உறவுகளுக்கு வணக்கம். உங்க நண்பன் டாக்டர் ஏஜிஎஸ் கோல்டுஜி. இந்த பதிவை தள்ளி விடாதீங்க. எனக்கு லைக் போட மாட்டீங்கன்னு தெரியும், ஆனா நான் சொல்ற பதிவை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. உறவுகளே, நீங்க நல்லா இருக்கணும் என்ன ஒரு அஞ்சு விஷயம் கடைப்பிடிங்க. ஃபர்ஸ்ட், உங்களுடைய குடும்பத்தோடைய எந்த ரகசியம் அகத்து வீடு பக்கத்து வீடு சொல்லாதீங்க. இரண்டாவது விஷயம், கணவர் மனைவிக்குள்ள என்ன சண்டை வந்தாலும் அதை உங்களுடைய சொந்த பந்தத்துக்கிட்டயோ உறவுகிட்டயோ அதை சொல்லாதீங்க. ஏன்னா புருஷன் பொண்டாட்டி சண்டை போயிட்டு வந்தா முடிஞ்சிடும், அது உங்களை சேர்ந்தது, சொல்லாதீங்க. மூணாவது விஷயம், உங்களுடைய குடும்பத்தோடைய இடம், சொத்து, மதிப்பு, எனக்கு இது இருக்குது அது இருக்குதுன்னு யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. இது சொல்லாம இருந்தா நல்லது. நாலாவது விஷயம், நீங்கள் யாருக்கிட்ட பேங்க்லயோ இல்லை வேற யாருக்கிட்டயோ கடன் வாங்கினாலோ கடன் கொடுத்தாலோ அதை பத்தி ஷேர் பண்ணிக்காதீங்க. இது நாலாவது. ஐந்தாவது விஷயம், நம்ம எப்ப எந்த ஒரு வெளியில இருந்து விஷயத்த கணவர்கிட்ட சொல்லாம இருந்தாலோ நம்ம விஷயத்த கணவர்கிட்ட சொல்லாம இருந்தாலோ அது ஆபத்துல போய் முடியும். எது நடந்தாலும் நம்ம குடும்பத்தோட விஷயம் நம்மளோடைய போயிடக்கூடாது. சிறிய தவறா இருந்தாலும் அது சிறிய சந்த சந்தோஷமா இருந்தாலும் கணவர்கிட்ட பகிர்ந்தீங்கன்னா அது அன்றே பிரச்சனை முடிஞ்சு நீங்க நிம்மதியா இருப்பீங்க. நீங்க எப்பவும் ஹாப்பியா மகிழ்ச்சியா சொந்த பந்தத்தோட உறவோட விட்டு போகாம உங்க கணவருடைய தயவோட எப்பயுமே மகிழ்ச்சியா சிரிப்போட புன்னகையோட இருக்கலாம். வணக்கம்.